ஒவ்வொரு விவசாயம் வீடியோ எடுத்து போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உங்களுக்கு தெரியுமாங்க? காலையில் ஏந்திரிச்சு மாட்டை பூச்சி கட்டிட்டு, அதுக்கப்புறம் கைனிக்கு வந்துட்டு கைனில் இருக்கிற வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு, அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுக்க சொல்ல ரோட்டில் போகிறவன் நம்மளை திட்டுறது, மாமன் மச்சான் பங்காளி ஒன்றை விட்டுவன் சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் என்னடா வீடியோ எடுக்கிறான்டா, அதை பண்ணுறான்டா இதை பண்ணுறான் நம்மளை கேவலப்படுத்திட்டு, அதெல்லாம் மீறி ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோவை எடிட்டிங் பண்ணிவிட்டு, அந்த வீடியோக்கு இங்கே உட்காந்து டவர் கிடைக்காம எடிட்டிங் பண்ணி வீடியோ போட முடியாமல் இங்கேருந்து போய் பக்கத்து ஊர்லேயே இல்லை மலை மலையாக உட்காந்து அந்த வீடியோவை போட்டுட்டு மறுநாள் காலையில் அந்த வீடியோக்கு எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு எடுத்து பார்த்தா நாலு லைக்கு அஞ்சு லைக்கு தான் போயிருக்கிறோம். கமாண்ட் எடுத்து பார்த்தா நீங்கள் பண்ணுற கமாண்டில் நாங்கள் அடுத்த வீடியோ எடுக்க முடியாமல் மனசு உடஞ்சி போகிற அளவுக்கு கமாண்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் அதை மீறி ஒரு வீடியோ எடுத்து அதை எடிட்டிங் பண்ணி போட்டால் அதுக்கு ஒரு பேட் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏங்க நாங்கெல்லாம் கிராமத்துலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து போகிறோன்னு ஒவ்வொரு விவசாயிக்கும் நல்லாவே புரியுங்க. தயவு செய்து இங்கே ஆடி பாடி சிரிக்கிறவங்களாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. விவசாயி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி விடுங்க, நாங்களும் வளர்ந்துங்க மேலே ஏறி வரோம்.